ओम श्री विघ्न होम भक्त ओम सुबदास नमः यज्ञ भरत्या मुद्रा हावर्दस्या अर्जम ओम होम खरदया ओम श्रीम सरसे नमः ओम होम सिकाजी नमः ओम सुम कबचा ओम होम नमः फट अस्त्रा जनमा शरणगई यज्ञ भरत्या किताब सिखते जपत्वा जनमा क्रिया सिखते आसन नमः क्रिया स

புஷ்ப தாமபிகிளங்கர் தண்டாமடி மேல் கொண்டு அடியார்கள் இடம் கொண்டிருந்தான் மகா சோழியம்மன் ராஜகோபுரம் கொடிமரம் மகா முத்துசாமி மற்றும் பட்டவன் குதிரை வாகனங்கள் மக்களுக்கு வாண்டிக்கிறார்கள் இப்போது தீர்க்கமானது தெளிப்பதற்கு அந்த கருவிகளை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள் காவல்துறை அறிவிப்பு பொது மக்களுக்கு காவல்துறையின் அன்பான வேண்டுகோள் திருடர்கள் ஜாக்கிரதை